ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு தேய்பிறை சஷ்டி அன்று செய்யக்கூடாத செயல்கள். அதுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி வரும். அந்த திதிக்கேற்ப நம்ம அதற்குரிய தெய்வங்களை நம்ம வழிபடுவோம். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் சிறப்பான தெய்வம். அந்த தெய்வத்தை ஒரு சிலர் வழிபடுவாங்க. இப்படி கிழமையும் திதியும் தனித்தனியாக இருக்கும் பட்சத்தில் இல்லை ரெண்டு சேர்ந்து வரும்பொழுது நமக்கு அபரிவிதமான பலன்கள் ஏற்படும். அந்த பலன்களை நம்ம முழுமையாக பெறத்துக்கு சில வழிமுறைகளை நம்ம செய்யணும். அதே சமயம் சில செயல்களை நிச்சயமாக செய்யக்கூடாது. ஒரு நாணயத்திற்கு எப்படி ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு இந்த செயலை செய்யணும், இந்த செயலை செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குது. அந்த வகையில் இன்று வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதி, இந்தந்த காரியங்களை நம்ம இந்த நாளில் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வறுமை வரும். அதனால் நம்முடைய மொத்த தரித்திரமும் விலகி பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யவே கூடாது. சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த திதி. சஷ்டி விரதம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு குழந்தை வரம் கிடைக்கும். சஷ்டி திதியில் விரதம் இருக்கிறவங்க எப்பொழுதுமே அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைக்கு போவாங்கங்கிறது தெய்வ வாக்கு. தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கும் பொழுது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். வளர்பிறை சஷ்டியில் நம்ம இருக்கணும், விரதம் இருந்தோம் அப்படின்னா செல்வங்கள் உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில் இந்த சஷ்டி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. பொதுவாகவே வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கு உரிய கிழமை. தந்தை குருவாக இருந்தவர் தான், தந்தைக்கே குருவாக இருந்தவர் நம்ம முருகப்பெருமான். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். வியாழக்கிழமையோடு வரக்கூடிய சஷ்டி திதிங்கிறது முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு திதி. வியாழக்கிழமைங்கிறது குபேர பகவானுக்கும் உகந்த ஒரு கிழமை இல்லையா? இந்த சஷ்டியானது ரொம்ப விசேஷம். ஏன்னா வியாழக்கிழமையில சஷ்டி வருது. முருகனுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு திதி சஷ்டி திதி. வியாழக்கிழமைங்கிறது குபேர பகவானுக்கு உரியது. அதுவும் குருவுக்கும் சேர்ந்து குருவுக்கும் உரிய ஒரு நாள். இந்த சஷ்டி திதி அன்னைக்கு நம்ம சில செயல்களை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எக்காரணத்து கொண்டும் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு நம்ம வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது. வெளியில் சென்று சாப்பிடலாம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அசைவத்தை முற்றிலும் தவிர்ப்பது மிக மிக நல்லது.
ரெண்டாவது என்னென்னா, யார்கிட்டேயும் எந்தவித பொருளையும் நம்ம கடனாக வாங்கக்கூடாது. அது பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, யார்கிட்ட இருந்தும் நான் திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கடனாக வாங்காதீங்க. இலவசமாகவும் வாங்காதீங்க. வாங்குவதாக இருந்தால் அதற்குரிய ஒரு தொகையை கொடுத்துட்டு நீங்கள் வாங்குங்க. மூணாவதாக, நம்மக்கிட்ட இருக்கும் நகையை அடமானம் வச்சு பணம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் செய்யவே செய்யாதீங்க. வியாழக்கிழமை தங்கத்தை அடமானம் வைக்கக்கூடாது. காரணம், தங்கம்ங்கிறது குருவின் அம்சத்தை பெற்றது. அதனால் அது மட்டும் இல்லாமல் சஷ்டி திதியும் இந்த நாள் சேர்ந்து வர்றதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் தங்கத்தை நம்ம அடமானம் வைக்க வேண்டாம். வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக அதை நம்ம திருப்ப முடியாத ஒரு சூழ்நிலை நமக்கு உண்டாகும். கடன் வாங்கினோம் அப்படின்னா அந்த கடனை நம்மளால் அடைக்கவே முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 3 விஷயங்களை இந்த நாளை தவிர்த்துக்கோங்க. குரு, குபேரர், முருகர் இவங்க 3 பேருக்கும் உகந்த தினமான இந்த வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதி இந்த 3 செயல்களையும் செய்யாமல் இருப்பது மிக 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 நல்லது. நம்முடைய மொத்த தரித்திரம் விலகி நமக்கு பணம் வரவு அதிகரிக்கணும் அப்படின்னாலே இந்த 3 விஷயங்களை நீங்கள் செய்யாதீங்க. செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதோட பின்விளைவுகள் நமக்கு ரொம்பவே மோசமாக இருக்கும். அதனால் முற்றிலும் இந்த நாளில் நீங்கள் இந்த 3 விஷயங்களை தவிர்த்துடுங்க. சஷ்டி திதிங்கிறதுனால முருகர் படம் இருந்துச்சு அப்படின்னா சுத்தமாக உங்கள் வீட்டில் முருகர் படத்தை பன்னீரை வச்சு தொடங்க. சந்தனம் குங்குமம் அவங்களுக்கு வச்சு அவங்களுக்கு பிடித்த செவ்வரளி பூ அல்லது செம்பருத்தி பூக்களை அவங்களுக்கு சூட்டுங்க. அவங்களுக்கு ரொம்பவே விசேஷமான நெய்வேத்தியத்தை வச்சு படைங்க. நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் ஊதுபத்தி தீப தூபம் எல்லாம் காட்டிட்டு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிடுங்க, மற்றவர்களுக்கும் நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு முடிந்தால் நீங்கள் வந்து பக்கத்தில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு 6 நெய் தீபம் ஏற்றுங்க. அதுவும் முடியலையா ஒரு நெய் தீபமாவது ஏற்றிட்டு வாங்க. ரொம்ப விசேஷமானது சஷ்டி திதி. அனைத்து வித கஷ்டங்களும் தேய்ந்து போகிறதுக்கு இந்த தேய்பிறை சஷ்டி தினத்தில் இந்த விஷயங்களை செய்யுங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ரொம்பவே விசேஷம் வாய்ந்த இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. முருகப்பெருமானின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.